முதலமைச்சர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு உன்னதமான திட்டமாக கரூர் மாவட்டத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது இடங்களில் நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டு நேற்று வரை ஏறத்தாழ நாற்பத்தி ஆறு முகாம்கள் நிறைவு பெற்றிருக்கின்றன இந்த நாற்பத்தி ஆறு முகாம்களில் முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு மனுக்கள் வரப்பெற்றிருக்கின்றன சில மனுக்களுக்கு நீங்கள் எங்களோடு வரையிருந்து நேரிலே பார்த்தீர்கள் மனுக்கள் அளிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் அவர்களுக்கான உத்தரவுகள் அந்த அரங்கத்திலேயே வழங்கப்படுகின்றன சில மனுக்கள் விசாரித்து ஒரு வாரம் பத்து நாட்களுக்குள் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன அனைத்து மனுக்களுக்கும் நாற்பத்தைந்து தினங்களுக்குள் உரிய உத்தரவுகளை வழங்க வேண்டும் என்று மனு முதலமைச்சர்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள் முதலமைச்சருடைய ஆணையை ஏற்று அனைத்து மனுக்களும் நாற்பத்தைந்து தினங்களுக்குள் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சித்தலை தலைமையில் எடுக்கப்பட்டிருக்கின்றன எந்த அளவிற்கு இந்த திட்டம் உங்களுடன் என்ற ஒரு அற்புதமான திட்டம் மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் கண்கூட நேரில் பார்க்குறீங்க ஆக அந்தந்த பகுதிகளில் அவருடைய இல்லங்களுக்கு அருகிலாமையே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு முகாமாக அவர்கள் வீட்டுக்கு அருகில் நடப்பதால் அவருடைய தேவைகளை கோரிக்கைகளை அரசிடம் சொல்வதற்கு ஒரு ஏதுவாக ஒரு வாய்ப்பாக முதலமைச்சர்கள் இது உருவாக்கி தந்திருக்கிறார்கள் பல துறைகள் ஒன்றிணைந்து துறையினுடைய உயர் அதிகாரிகளே அந்த பகுதிகளுக்கு வருகை அதற்கான நடவடிக்கை எடுக்குவதற்கான ஒரு வழிகாட்டுதலை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள் எனவே தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்களிடத்தில் ஒரு எழுச்சியை ஒரு வரவேற்பை ஒரு மக்களுக்கான ஒரு நன்மை பயக்கக்கூடிய திட்டமாக வரவேற்பை பெற்றிருக்கின்றன அது மக்கள் மாண்பு முதலமைச்சர்களுக்கு நன்றியை சொல்லுங்கள் என்று எங்களிடத்திலே மாவட்ட ஆட்சியரிடத்திலே கருத்துக்களை தெரிவித்தார்கள் நிச்சயமாக உங்கள் சார்பாக மாணவ முதலமைச்சரிடத்திலே உங்களுடைய கருத்துக்களை நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோம் இந்த முகாம் சம்பந்தமாக முதல்வரோட பெயரை பயன்படுத்தக்கூடாது எதிர்கட்சிகள் தொடர்ந்து புகார் சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ நேற்று உச்ச நீதிமன்றம் ஒரு சிவி சமூகத்துக்கும் அபராதம் வச்சிருக்காங்க அதாவது எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்களில் சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ளக்கூடிய சூழல் இருப்பதால் அரசின் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உண்மைக்கு மாறாக வைப்பது மக்களிடத்தில் ஒரு தவறான விஷம பிரச்சாரங்களை முன்னெடுத்து செல்வது மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சருடைய பொற்காலாட்சியினுடைய சான்றாக நேற்று இந்தியாவில் தமிழ்நாடு எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக எந்த மாநிலம் இல்லாத அளவிற்கு தமிழ்நாடு வளர்ச்சியை பெற்றிருப்பதை மிகத் தெளிவாக நாம் அனைவரும் உணர்ந்தோம் அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைவதை தடுக்கும் நோக்கில் குறுகிய மனப்பான்மையோடு அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய சி வி உச்ச நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்தை நாடி தடையாணை பெறுவதற்கு முயற்சி செய்தார்கள் அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் மாணவிக முதலமைச்சருடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் மாண்பு நீதியரசர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள் இது மக்களுக்கான அரசு என்பதை மக்களுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதை மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடிய முதலமைச்சர் என்பதை நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக மக்களிடத்தில் பெற்றிருக்கக்கூடிய வரவேற்பின் மூலமாக கண்கூடாக நாம் பார்க்க முடிகிறது அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளுக்காக தொடர்ந்து அதிமுக போன்ற குறுகிய மனப்பான்மையோடு பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் வரக்கூடிய அவர்களுக்கு அதுக்கு சரியான பதிலடி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாக அமையும் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அன்பு தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற்று ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள் அது மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை பொறுத்தவரைக்கும் கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளும் சேர்த்து சராசரியாக அறுபது விழுக்காடு உறுப்பினர் சேர்க்கை சேர்த்து ஏறத்தாழ தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு நிறைவு பெற்று இருக்கின்றன இன்னும் ஒரு சில ஒன்று ரெண்டு பூத்துக்கள் மட்டும் வந்து முழுவதுமாக வீடுகளுக்கு சென்று அவடத்துடைய கருத்துக்களை கேட்டு சேர விருப்பம் என்றால் சேருங்கள் என்று அந்த கோரிக்கை வைப்பதற்காக அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இரண்டு ஒரு தினங்களில் முழுவதுமாக மாவட்டம் முழுவதும் நிறைவு பெற இருக்கின்றன எனவே ஒட்டுமொத்தமாக நான்கு தொகுதிகளும் சேர்த்து அறுபது விழுக்காடு சராசரி ஊரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் சேர்ந்திருக்கின்றார்கள் நேற்று மாவட்ட செயற்குழு கூட்டத்தின் மூலமாக உறுப்பினர்களாக தங்களை இணைத்து கொண்ட அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்திருக்கின்றோம் எனவே அந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது யாரையே கட்டாயப்படுத்த முடியாது எல்லாரும் அவங்க செல் நம்பர் கொடுத்து சேர்ந்திருக்காங்க அப்போ ஒவ்வொரு வீடு வாரியாக நாங்கள் போய் கேட்கும்போது எங்களுடைய நிர்வாகிகள் போய் கேட்கும்போது போது அரசனுடைய திட்டங்களை சொல்லி எடுத்து சொல்லி கேட்கின்ற பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சியோடு நாங்களும் இணைந்து கொள்கிறோம் என்ற மகிழ்ச்சியோடு என்ன சொல்ல போனால் சில இடங்களில் அதிமுக குடும்பத்தை சார்ந்தவர்களே அந்த கட்சியில் ஒரு கிளைச்சாளராக இருந்தால் பொறுப்பில் இருந்தாலோ அவரை விட்டுவிட்டு நாங்கள் உங்களோடு இணைந்து கொள்கிறோம் என்று அவருடைய குடும்பத்தார் இணைந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு முதலமைச்சர் மீது அன்பு பாசமும் பற்றும் வைத்திருக்கின்றார்கள் எனவே கரூர் மாவட்டத்தினுடைய தேர்தல் வரலாற்றில் இரண்டாவது முறையாக நான்கு தொகுதிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உதய நிச்சயமாக வெற்றி பெறும் அது மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு துணை இருக்கக்கூடிய அளவிற்கு மகத்தான ஒரு வரவேற்பை தருவதற்கு முன்னோட்டமாக ஒரு நீர் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் கரூர் மாவட்டம் அறுபது விழுக்காடு உறுப்பினர் சேர்க்கையை எட்டியிருக்கின்றனர் எதிர்க்கட்சித் தலைவர் தமிழ்நாடு இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் அவர் நிறைய வாக்குறுதிகளை கூட அறிவித்தார் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர்கள் அப்போது சட்டமன்ற தேர்தல் காலத்தில் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மகளிருக்கு உரிமை தொகை மாதம் ஆயிரம் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள் அதற்கு போட்டியாக அதிமுக ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் என்று அவர்கள் அறிவித்தார்கள் ஆனால் அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் சொன்ன வாக்குறுதியை மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஏன்னா நிச்சயமா அவங்க செய்ய மாட்டாங்கிறது மக்களுக்கு தெரியும் நம்முடைய கழகத் தலைவர் முதலமைச்சருடைய தேர்தல் வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டு வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றி பெற செய்து ஆட்சி பொறுப்பை வழங்கினார்கள் அவர்களும் தொடர்ந்து அந்த திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் விடுபட்டவர்களுக்கும் இப்பொழுது முகாம் மூலமாக மனுக்கள் பெறுகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன எனவே தேர்தல் களம் நெருங்குவதால் முன்கூட்டியே வாக்குறுதிகளை கொடுத்து மக்களிடத்தில் ஏதாவது ஒரு வரவேற்பை பெற முடியுமா என்று முயற்சி செய்கின்றார்கள் ஒரு தொகுதிக்கு ஓரிடம் அல்லது ரெண்டு தொகுதிக்கு ஒரு இடம் கூட்டம் நடக்குது அதிகபட்சம் சில இடங்களில் மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் சில இடங்களில் கூட ஐயாயிரம் பேர் கூட இழக்கலாம் ஒரு தொகுதியில் மூணு லட்சம் வாக்காளர் இருக்காங்க ஒரு தொகுதியில் சராசரியாக ஒரு மூணு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க மூணு லட்சம் வாக்காளர் கடத்துல ஒரு மூணாயிரம் பேர் கூடுவது என்பதை ஒரு பெரிதாக சில பத்திரிகைகளும் சில தொலைக்காட்சிகளும் அதை பெருதிப்படுத்தி காட்டுவதைப் போல அமைந்திருக்கின்றன நிச்சயமாக மக்களுடைய மனநிலையை நீங்கள் எண்ணிப்பார்கள் மக்களுடைய மனநிலை எந்த அளவிற்கு இருக்கிறது மக்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அரசு இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் மகளிர் பணிபுரியக்கூடிய இலக்கு முதலிடத்தில் இருக்குது தொழில் உற்பத்தியில் தொழிற்சாலைகளை கொண்டு வருவதில் மண் முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையாக அமைந்திருக்கின்றன ஒன்றிய அரசு நிதி கொடுக்கலான்னா கூட மாநில அரசினுடைய நிதிகளை கொண்டு மாண முதலமைச்சர்கள் தொடர்ந்து உழைப்பால் தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கின்றார்கள் அது மக்கள் உணர்கின்றார்கள் எனவே இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் என்னென்ன ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட ஆரம்பித்து வாக்குறுதி கொடுத்தாலும் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை மாண்பு முதலமைச்சர்கள் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்திருக்கின்றார்கள் ஏன்னா தொடர்ந்து பத்து தேர்தலை சந்திச்சார் இப்ப வாக்குறுதி கொடுக்கிறவர் பத்து தேர்தலையும் அவர் சந்தித்த அனைத்து தேர்தலையும் தோல்வி இப்ப பதினொன்னாவது தேர்தல் வரப்போகுது பதினொன்னாவது தேர்தலையும் அவர் தோல்வியை சந்திப்பார் மக்கள் அதான் எதிர்கட்சி தலைவருக்கு பரிசா கொடுப்பாங்க நமது ஈ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்